ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அழகிய கிறுக்கியே அத்தியாயம் 3. நிகிதா வீட்டில் தமிழும் ஆங்கிலமும் மாறி மாறி பேசுவாள். சில சமயம் ஹிந்தியும் பேசுவாள். ஆரவ் பேசினால்தானே எந்த மொழியில் அதிகம் பேசுகிறான் என்று தெரியும். தஸ்வியும் அம்மா போலத்தான், மாமியார் முன்னாடி கண்டிப்பாக தமிழ்தான். கலைமதி ஆங்கிலம், தமிழ், ஹிந்தி என்று தெரிந்தாலும் அலுவலகத்தில் ஹிந்தி, வீட்டில் தமிழ்தான். வேற மொழியை மறந்து கூட பேச மாட்டார். அந்த அளவு தாய்மொழி பற்று அவருக்கு அதிகம். பாவம் கலைவேந்தன், வீட்டின் மூத்தவராக எல்லா விதத்திலும் நின்று பிடிக்கும் அவரால் இந்த மொழி விஷயத்தில் நிலையாக நிற்க முடியாது. காரணம் மனைவி நீதாவிற்கு தமிழ் பேசினால் புரியும், எழுத படிக்க தெரியாது. சரளமா தாய்மொழியான மார்வாடியில்தான் பேசுவார். பிறந்து வளர்ந்தது முதல் பேசி பழகிய தாய்மொழியை யாராலும் சட்டென மாற்ற முடியாதே என்று விட்டுவிட்டார். ஆனால் அவருக்கு மார்வாடிகள் பேசும் மொழி தெரியாது. ஏன் ஹிந்தி தெரிந்தாலும் மனைவியிடம் இத்தனை வருடம் பேரன் பேத்தி எடுக்கும் வரை தமிழில்தான் பேசுவார். பிள்ளைகளிடமும் தமிழில்தான் பேசுவார். பிள்ளைகள் தாயிடம் மார்வாடி மொழியிலும் தந்தையிடம் தமிழ் மொழியிலும் பேசி பழகிவிட்டார்கள். சுகன்யா எப்போதும் தமிழ்தான். சென்னையில் அவருடைய உறவுகள் அனைவரும் தமிழ்தான். எனவே அவர் வீட்டில் தமிழை தவிர வேறு எந்த மொழியும் பேச மாட்டார்கள். சுகன்யாவிற்கு ஆங்கிலம் நன்றாக தெரியும், ஹிந்தியும் தெரியும். தேவைப்பட்டால் பேசுவார். உணவு முடிந்ததும் அவரவர் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். 4 பேரின் வீடும் தனித்தனியாக அடுத்தடுத்து இருக்கும். தனித்தனி நீச்சல் குளம், ஏன் வீட்டிற்கு உள் கூட நீச்சல் குளம் உண்டு. கார் நிறுத்த தனித்தனி ஷெட் உண்டு. வீட்டின் ஒரு பகுதியில் ஹெலிபேட் இருக்கும். அவர்களின் மெயின் பிரான்ச்சு ஆஃபீஸில் ஹெலிபேட் உண்டு. மும்பை சிட்டியின் டிராஃபிக்கில் ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடம் போக டிராஃபிக் தொல்லை அதிகம். எனவேதான் பெரும்பாலும் ஹெலிகாப்டர் உண்டு. முதலில் வீட்டிற்கு ஒன்று இருந்தது. இப்ப ஆரவ் தனக்கென்று ஒன்று வாங்கி இங்கே நிறுத்தி இருக்கிறான். அவனிடம் சிறிய ரக தனி விமானம் ஒன்றும் இருக்கிறது. ஹெலிகாப்டரை இயக்க 4 பேர் உண்டு நிரந்தரமாக. நிகிதா தன் பெட்ரூமில் கணவனிடம் பொரிந்து தள்ளினார். உங்க அக்காவுக்கு என் மகனை சீண்டாம இருக்கவே முடியாது. அவன் ரிதன்யாவை வேண்டாம் என்று சொன்ன கோபம், அதை அப்பப்ப இப்படி காட்டுறாங்க என்றார். விடு நிக்கி, எனக்கும் அந்த வருத்தம் இருக்கு. நம்ம பெண்ணை வீட்டிற்குள்ளேயே கட்டிவிட்டோம். அக்காவும் அப்படி கட்டலாம் என்று ஆசைப்பட்டாங்க, அது தப்பா என்று அவர் கேட்க, தப்பா சரியா என்ன நான் சொல்லலை. ஆரவ் தனியாக தொழில் தொடங்கும் போது உங்கள் அக்கா என்ன ரகலை பண்ணினாங்க. அவன் அவன் என்ன தொழிலில் முன் அனுபவம் இல்லாமலா திடீரென செய்தான்? இல்லையே, என் அப்பா கிட்ட தொழில் கற்றுக்கிட்டான். எந்த தொழிலாக இருந்தாலும் அடிப்படை விஷயம் ஒன்றுதான். அவனை பாடா படுத்திட்டாங்க. இதையெல்லாம் விட தஸ்விக்கான சொத்தை பிரித்து கொடுக்க சொல்லிட்டாங்க. அது கொஞ்சம் சங்கடமான விஷயம்தான். ஆனால் தப்பானது இல்லையே. அக்கா தஸ்வியின் சொத்தை பிரித்து வாங்கி அதை வைத்து மருமகளுக்கு புதுசாக இவளுக்கு பிடித்த தொழிலை வச்சு கொடுத்தாங்க. இப்போ அவ தனியாக ஒரு தொழிலை திறமையாக நடத்துகிறா. இதுக்கு யார் காரணம்? என் அக்கா தானே. அவங்க மருமகள் அவங்கள மாதிரி திறமையாக தொழில் நடத்தணும் என்று ஆசைப்பட்டாங்க. அதுதான் அப்படி பண்ணினாங்க என்றார் கலைவாணன். அடடா, உங்கள் அக்கா செய்ததை நல்லா பூசி மெழுகுறீங்க. ஆனால் என்கிட்ட இந்த பாட்சா பலிக்காது. எனக்கு உங்கள் அக்காவோட எண்ணம் நல்லா தெரியும். ஆரவ் என்னோட கம்பெனியை வச்சு தான் பிஸ்னஸிற்கு பணம் புரட்டப் போகிறான் என்று தெரிந்து கொண்டே தான் அந்த வேலையை செய்தாங்க. அவன் மேல் நம்பிக்கை இல்லை. தொழிலில் தோற்று அவன் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு வந்தால் அந்த நஷ்டம் அவங்க மருமகளுக்கும் தானே. அதனால தான் தொழில் தொடங்கும் முன்னால தஸ்விக்கு உரிய பங்கை கொடுக்க சொன்னது. கம்பெனியில் தஸ்விக்கும் சரிபாதி உரிமை இருக்கு என்பதால் ஆரவ் மட்டும் கம்பெனியை வைத்து பணம் வாங்க முடியாது. பணம் சரியா கிடைக்கலைனா அவன் தனியாக தொழில் தொடங்க முடியாது. அவனையும் கேவி குரூப்பில் முடக்கி போடத்தான் உங்கள் அக்கா பார்த்தாங்க. ஆரவ் ஒத்துக்கலை. விகான் விதுன் மாதிரி பெரியவர்கள் சொன்னதை கேட்டு சொந்த தொழிலில் இறங்காமல் தானே ஒரு புது தொழிலை தொடங்குவது அவருக்கு பிடிக்கலை. அதற்கு எத்தனை வழியில் முட்டுக்கட்டை போட்டாங்க. என் மகன் அத்தனையும் கடந்துதான் தொழில் செய்தான். இந்த விஷயத்தில் பெரிய மாமா தான் ஆரவிற்கு உதவி செய்தார். உங்கள் அக்கா தஸ்வி பங்கிற்கு கம்பெனியில் பாதி ஷேர் வேண்டும் என்று கேட்டதற்கு உறுதியாக மறுத்துவிட்டார். எங்கள் வீட்டிலும் அம்மா மட்டும்தான், என் அப்பாவும் இல்லை. பெரிய மாமா தான் தஸ்விக்கு கம்பெனியில் ஷேர் தர முடியாது, அதற்கு ஈடான சொத்துக்களை வாங்கிக்க என்றார். அதற்கு அவங்க ஒத்துக்கலையே. ஏன் அண்ணா கேவி குரூப்பில் எனக்கு ஒரு பங்கு இருக்கும்போது தஸ்விக்கு அந்த கம்பெனியில் இருக்கக்கூடாதா என்று தானே கேட்டார். நல்ல வேளை பெரிய மாமா நம்ம குரூப்பில் பல தொழில்கள் இருக்கு, அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் தலையீடு இல்லை. ஆனாலும் எல்லாரும் அவரவர் செய்யும் தொழிலில் லாபம் காட்டணும், போர்ட் ஆஃப் டைரக்டருக்கு பதில் சொல்லணும். ஆனால் பெரிய தொழில் நிறுவனம் என்றாலும் ஒரே தொழில்தான். ஒரு ஒரு உரைக்குள் இரண்டு கத்தி இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. அதனால் தஸ்விக்கான பங்கை வாங்கி கொண்டு கம்பெனியை ஆரவிற்கு முழுதாக கொடுத்துவிடு என்று தங்கையை கண்டித்தார். அதன் பிறகுதானே ஆரவ் தஸ்வி சொத்துக்களை கொடுத்துவிட்டு கம்பெனிக்கு ஈடாக அவன் பங்கு சொத்தை விற்று கொடுத்தான். அவன் ஆரம்பிக்க நினைத்ததை விட ரொம்ப சின்ன அளவில்தானே தொழிலை தொடங்கினான். இந்த 10 வருடத்தில் அவன் எவ்வளவு உயரம் தொட்டாலும் முதல் 5 வருடம் அவன் நம்மளை பார்க்க கூட வரலையே. அதற்கும் உங்க அக்கா கேலி செய்தாங்க. பாவம் தஸ்வி, அவதான் அதிகம் மாமியார்கிட்ட கேலி கிண்டல் வாங்கினாள். அதனால தான் இப்போ மாமியாரை கண்டாலே ஆகாதுன்னு அடிக்கிறா. என் மகன் இரவு பகல் பார்க்காமல் அந்த உப்பு காத்துல இருந்து இளைத்து கருத்து எப்படி போனான் பார்த்தீங்க தானே? என் பெத்த மனசு அப்படியே கலங்கி போனது. என் மகன் பிடிவாதக்காரன், சொல் பொறுக்க மாட்டான். சின்ன வயதில் நீதா அக்கா அவனுக்கு பிடித்த பால்கோவாவை அவன் நிறைய சாப்பிட்டான் என்று ஒரு மீட்டிங்கில் ஆரவ் இது என்ன காணாததை கண்ட மாதிரி சாப்பிட்ற என்று கேட்டதற்கு அவன் முகம் கருத்து போனான். அதன் பின் அவன் இதுவரை பால்கோவாவை விரலால் கூட தொடமாட்டான். அப்படி இருக்க அவன் குணம் தெரிந்தும் உங்க அக்கா அவன் விஷயத்தில் எப்படி நடந்துக்கிட்டாங்க? என் மகன் அந்த முதல் 5 வருடங்கள் கேவி குரூப்பின் பையனாவா நடந்துக்கிட்டான்? ஒரு அடிமட்ட தொழிலாளி மாதிரி இரவு பகல் பார்க்காமல் வேலை செய்தான். உங்க அக்கா இது என்ன நாத்தம் பிடிச்ச தொழிலு என்று வேறு அவனை கேலி செய்தாங்க. அப்பப்பா, இன்னும் சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம் உங்க அக்கா செஞ்சதையெல்லாம் என்று நிகிதா வாயை மூட கலைவாணன் ஜூஸ் பாட்டிலை கொண்டு வந்து அவள் கையில் திணிக்க, இது வழக்கம்தான். எனவே கணவனை முறைத்தபடி வாங்கி குடித்தாள் நிகிதா. இந்த 10 வருடங்களில் எத்தனையோ முறை இப்படி நிகிதா கணவனிடம் அவருடைய அக்கா பற்றி மைக்கில்லாமல் சொற்பொழிவாற்றுவாள். அத்தனையும் அமைதியாக கேட்கும் அவர் கடைசியாக இப்படி மனைவிக்கு ஜூஸை கொடுத்து முறைப்பும் திட்டும் வாங்கி கொள்வார். என் அக்கா ஆரவ் கெட்டுப்போகணும் என்று எதையும் செய்யலை. சின்ன வயது, அனுபவம் இல்லாமல் புது தொழிலை கையில் எடுக்கிறான், அதுவும் மிகப்பெரிய முதலீடு என்றுதான் பயந்தார். அது ஒன்றும் தப்பில்லையே. தஸ்வி சொத்தை உடனே பிரித்து கொடு என்று கேட்டதுதான் தப்பு. என் அக்காவின் அந்த வார்த்தை தான் ஆரவ் இந்த சின்ன வயதில் இந்த அளவு முன்னேற காரணம். அவன் வார்த்தை பொறுக்க மாட்டான். நல்ல வார்த்தையோ கெட்ட வார்த்தையோ அதற்கு பதிலடி கொடுக்காமல் விடமாட்டான் என் மகன் என்றார் நிகிதா. உண்மைதான், பலமுறை அதை ஆரவ் நிரூபித்து விட்டான். இந்த வயதிலும் அன்று நீதா சொன்னதை மறக்கலை. அதன் பிறகு பலமுறை நீதா ஆரவ் சும்மா விளையாட்டுக்கு தாண்டா சொன்னேன் என்று சொல்லியும் அவன் இன்று வரை பால்கோவாவை விரலால் கூட தொடமாட்டான். நல்ல வேளை எந்த விசேஷத்திற்கும் தனியாக அவரவர் வீட்டில் தனியாக விருந்து நடக்காது, பொதுவாக இங்கேதான் நடக்கும். அதனால்தான் எப்போதாவது மும்பை வரும்போது இந்த மாதிரி விழாவில் கலந்து கொள்வான். அது ரொம்ப அரிதுதான். அங்கே கலைமதியின் வீட்டில் இரண்டாவது மாடியில் இருந்த அந்த பெரிய மாஸ்டர் பெட்ரூமில் பாவம் போல் பார்த்தபடி நின்றிருந்தான் தியாஷ். அவனை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி கொண்டிருந்தாள் தஸ்வி. இந்த மாதிரி மீட்டிங் விழா விருந்து என்றாலே தியாஷிற்கு பயம் பிடித்து கொள்ளும். அம்மா அங்கே, நான் வீட்டிற்கு மூத்த பெண் என்று தன் அதிகாரத்தை காட்ட நினைத்து ஏதாவது சொல்ல அதை அங்கே பல்லை கடித்து கேட்டுக்கொண்டிருக்கும் தஸ்வி வீட்டிற்கு வந்ததும், என்ன உங்கள் அம்மா ரொம்பத்தான் ஆடுறாங்க, பெரியவங்களா லட்சணமா என் அப்பா சித்தப்பா மாதிரி இருக்கணும், தேவையில்லாமல் எல்லார் விஷயத்திலையும் உங்கள் அம்மா மூக்க நுழைக்கிறாங்க என்று ஆரம்பித்தால் விடமாட்டாள். அவளாக ஓய்ந்தால்தான் உண்டு. அதுவும் அவள் அண்ணன் விஷயத்தில் மாமியார் தலையிட்டால் அத்தனை கோபம் வரும். அன்று என் அண்ணன் மேல் நம்பிக்கை இல்லாமல் சொத்தை பிரித்து கொடு என்று கேட்ட ஆள்தானே உங்க அம்மா என்பாள். ஏண்டி இப்படி பேசுகிற, நீயும் நானும் தான் அதெல்லாம் வேண்டாம் என்று சொன்னோம். என் பங்கை சேர்த்து நீயே எடுத்துக்க, எனக்கு வேண்டாம்னு நீ சொன்னாய். உன் அண்ணன் கேட்டானா? அது எப்படி கேட்பார்? எங்கள் அண்ணன் சொல் பேச்சு பொறுக்க மாட்டார். அதுவும் உங்கள் அம்மா இப்படி ஒரு வார்த்தை கேட்ட பிறகு என் அண்ணன் சும்மா இருப்பாரா? அதுதான் இந்தாங்க என்று பிரித்து உங்கள் அம்மா கிட்ட தூக்கி போட்டுட்டாரு. அதனால என்னடி, அதை வைத்து நீ இப்போ புது கம்பெனி தொடங்கி நல்லா நடத்துகிறாய், அப்புறம் என்ன விடு என்று அவன் சமாதான கொடியை பறக்க விட்டான். பின்னே இந்த மாதிரி ஒரு இரவு கிடைக்க இனி எத்தனை நாள் ஆகுமோ? எனக்கும் அவளுக்கும் எந்த மீட்டிங்கோ பிஸ்னஸ் டின்னரோ ஏதாவது வெளியே இல்லாமல் இப்படி வீட்டில் நடக்கும் விருந்து மீட்டிங் சமயத்தில்தான் தியாஷ் மீட்டிங்கை தியாஸ் மிஸ் பண்ணவே மாட்டான். ஆனால் அவன் அம்மா அன்றுதான் அவனுக்கு உலை வைப்பார். அவன் மனைவியை சமாதானப்படுத்தி மலை இறக்கி ஒரு வழியா தன் கைகளுக்குள் அவளை கொண்டு வருவதற்குள் உன்பாடு என்பாடு என்று ஆகிவிடும். நாட்டுக்கே ராஜா ஆனாலும் வீட்டுக்கு புருஷன்தானே. கைகளுக்குள் அவள் வந்த பின் அவள் அவனின் காதல் மனையாட்டிதான். வெளிநாடு சென்று வந்து தொழிலில் செட்டில் ஆன பின் தான் அவன் பார்வை சுற்றுமுற்றும் அலசியது. அவனுக்கு 3 மாமா மகள்கள் என்றாலும் எல்லாருமே சின்ன சின்ன பெண்கள்தான். தஸ்வி மட்டுமே கொஞ்சம் பெரியவள். சின்ன வயதில் அவளைத்தான் அதிகம் தூக்கி வைத்து கொள்வான். அவள் பெரும்பாலும் வேலையாட்களிடம்தான் இருப்பாள். இங்கே வரும்போது மாமாவும் அத்தையும் ஆபீஸிற்கு போய்விடுவார்கள்.
ஆரவ் தியாஷ் இருவரும் ஒரு வருட வித்தியாசம்தான். அதனால் சிறு வயதில் ஒன்றாக விளையாடினவர்கள்தான். தஸ்வி மேல் ஆரவிற்கு பிரியம் இருந்தாலும் தூக்கி கொஞ்சி அவளுடன் விளையாடவெல்லாம் மாட்டான். ஆனால் தங்கையை அக்கறையாக பார்த்து கொள்வான். அங்கே அவன் கூட இருந்தால் அவன் கவனம் அவளிடம்தான் இருக்கும்.